வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஆகஸ்ட் மாத பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக காணொலி செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் முதல் ராசியான மேஷ ராசியினருக்கு ஆகஸ்ட் மாத ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று காண்போம். சமூக சேவை எதிலாவது ஆர்வத்துடன் ஈடுபடக்கூடும். அதனால் சமூக சேவையில் ஈடுபட்டு செயல் காரியங்களை ஆற்றி நிம்மதி பெறக்கூடும். கோயில் உழவாரப்பணி, அன்னதானம், இரத்த வங்கி கொடை சேவை என்று சமூகத்திற்கு மிக அத்தியாவசியமான சேவைகளில் ஏதாவது ஒன்றில் ஈடுபட்டு நற்காரியங்களை ஆற்றி பாராட்டுக்களை பெறக்கூடும். ஆடி மாத திருவிழாக்களில் சிலர் ஈடுபடக்கூடும். அதில் அவர்களுடைய பங்களிப்பு பிரதானமாக இருக்கக்கூடும். பேச்சில் துடுக்குத்தனமாக கேளிக்கைகள் வார்த்தைகளை பேசி பிறரை மகிழ்வித்து தானும் மகிழ்வி மகிழ்ச்சி அடையக்கூடும். இள வயதினர் சிலர் காதல் வயப்படக்கூடும். சகோதர ஒற்றுமை மேம்படும். தொழில் வேலை வகையில் உற்பத்தி, வாகன ஏஜென்சி, வாகன உதிரிப்பாகங்கள் பிரதிநிதிகள் என்று இந்த மாதிரியான தொழில்கள், மேலும் விவசாயம், குத்தகை, நீர் சம்பந்தமான பெட்ரோல், டீசல், எரிபொருள் சம்பந்தமான மருத்துவம் சம்பந்தமான வகையில் தொழில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நல்ல லாப முன்னேற்றம் இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருக்கக்கூடும். மூதாதையர் வழி சொத்துக்கள், பரம்பரை வழி சொத்துக்களில் உருமாற்றம் அல்லது வியாபாரம், லாப பண பரிமாற்றங்கள் வகையில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பாகவஸ்தியில் சிலருக்கு விரும்பும் வண்ணம் பாகம் கிடைக்கப்பெற்று அதை உருமாற்றம் செய்து வருங்கால சந்ததியினருக்கு நிலபுலன்கள், வீடு, வாகனம், நகை என்றவற்றில் முதலீடுகள் பெருக்கி வாழக்கூடும். தாய், குழந்தைகள், வயதில் மூத்தவர்கள், பெண்கள் அவர்களுடைய உடல் பரிசோதனை செய்து கொள்வது, மருத்துவ ஆலோசனை பெற்று மருத்துவ காப்பீடு, மருத்துவ ஆலோசனை, மருத்துவமனையில் தங்கி ம உடல்நிலை சீராக்கி வருவது என்ற வகையில் செலவுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகள் கல்வி, கல்லூரி, உயரிய படிப்பு, உரிய படிப்பு, வேலை வாய்ப்பு இவற்றிற்கான தருணமாக இருக்கக்கூடும். இதனால் குடும்ப உறுப்பினர்கள் அது சார்ந்து வேலையில் மெனக்கடக்கூடும். குலதெய்வ வழிபாடு அவசியம் வலியுறுத்தப்படுகிறது. குலதெய்வ அருள் கிரக தோஷங்களை விலக்கி உங்களுக்கு நல்ல முடிவுகளை எடுக்க உதவிகரமாக குலதெய்வம் உங்களை வழிநடத்தி செல்வ செல்லக்கூடும் என்றால் மிகையாகாது. மேலும் குலதெய்வ பரிபூர்ண ஆசியை பெற்று ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். கூடுதல் பணவரவை வங்கியில் டெபாசிட் செய்து அல்லது நிலபுலன்கள் வழியாக முதலீடுகளை பெருக்கி சேமிக்கக்கூடும். சிலர் ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு செய்து வலம் வரக்கூடும். வாகன பராமரிப்பு செலவு உண்டாகக்கூடும். சிறு வகை பிரயாணங்கள் அடிக்கடி இந்த மாதத்தில் மேற்கொள்வீர்கள். மாமன் அத்தை வகை உறவுகளில் சுப விசேஷங்களில் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடக்கூடும். உங்களுக்கு ஏற்கனவே நிலு நிலுவையில் இருக்கும் வழக்குகள் சாதகமான பலனை தரும். கடனை தீவிரமாக வசூலிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி விசேஷங்களில் பங்கேற்று பரஸ்பரம் பேசி மகிழக்கூடும். குழந்தைகள் லா குழந்தைகள் மூலியமாக வரும் லாப பணவரவுகள் குடும்ப சுப நிகழ்வுகளுக்கு இனிதே வரக்கூடிய பணவரவை வைத்து இனிதே நடத்தி மகிழ்வீர்கள். மேலும் எண்ணிய எண்ணங்கள் பூர்த்தியாகும். நண்பர்கள், மனைவி, கணவன், வியாபார கூட்டாளிகள் புதிய வியாபார ஒப்பந்தம், வியாபாரம் சிறக்கும் வண்ணம் புதிய ஒப்பந்தங்களை பெற்று வியாபார வியாபாரத்தை விரிவாக்கம் செய்தும் தொழில் தொழிற்சாலை நடத்தி வருபவர்கள் அது சார்ந்த வகையில் லாப முன்னேற்றங்கள் அடையும் வகையிலும் உங்களுடைய செயல்பாடுகள் வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருக்கக்கூடும். மூத்தோர், வயது முதிர்ந்தோர், உடல்நலம் குன்றியவர், மருத்துவமனையில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய மரண கண்ட செய்திகள் உங்களை மனக்கலக்கம் அடைய வைக்கக்கூடும். அந்நியர், வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று இன ஜாதி மக்களுக்கு உத்தரவாதம், ஜாமீன் தர வேண்டாம். அதனால் பிரச்சனைகள் எழக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மூத்தோர், ஆசிரியர், வக்கீல், ஜோதிட ஆலோசனை இவர்களை தகுந்த நேரத்தில் பெற்று தீர்க்கமான முடிவுகளுக்கு அவர்களுடைய அறிவுரை, அவர்களுடைய அனுபவ அனுபவ வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு உங்களுக்கு குழப்பமான சூழ்நிலையில் அவர்கள் திறம்பட அவர்கள் அதை ஆலோசித்து உங்களுக்கு தக்க வழிகாட்டக்கூடும். இதனால் வக்கீல், ஆசிரியர், மூத்தோர், வரி இனம் சார்ந்தவற்றில் பிறருடைய அனுபவஸ்தர்களை ஆலோசிப்பது நலம் சேர்க்கும். சில காரியங்கள் இருப்பினும் சில காரியங்களில் இரட்டை மனநிலையுடன் அணுகக்கூடும். மூத்தோர் வகை உதவி தக்க தருணத்தில் கிட்டும். அவர்களுடைய ஆலோசனை பெற்று வழிநடத்துவதால் காரிய ஜெயம் உண்டாகும். பூமி வகை, இயந்திர வகை, குத்தகை வகை முதலீடுகள் நல்ல முறையில் செய்து மகிழ்வீர்கள். சிலருக்கு குடும்ப குடும்பத்தில் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறுவதால் புதிய மகிழ்ச்சியும் தெம்பும் ஏற்படக்கூடும். இதனால் குடும்ப ஒற்றுமை மேம்படும். நன்றி, வணக்கம்.